வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திருப்பதி லட்டில் வந்து விலங்குகளுடைய கொழுப்பு கலந்திருக்கிறது அப்படின்னு சந்திரபாபு நாயுடு முதல்ல ஒரு விஷயத்தை சொன்னார். அது இன்றைக்கி தேசிய அளவில் பெரிய வாத பொருளாக இருக்குது. ஏன்னா இப்போ ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதனால தான் முக்கியமான பிரச்சனை அதை பேசுகிறோம். தொடர்ந்து நமக்கு தெரியும், திருப்பதி அப்படிங்கிறது வந்து திருப்பதி போனால் திருப்பம் வரும்னு பல தரப்பட்ட மக்கள் நம்பிக்கையை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அங்கே போனால் வந்து ஒரு நம்பிக்கைன்ட்டு நிறைய பேர் போகிறாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் அந்த லட்டுவே பெரிய ஃபேமஸ். நமக்கு தெரியும், நம்ம லட்டு வாங்கிட்டு வந்தால் சாப்பிடுவோம், ரொம்ப ருசியாக தான் இருக்கும். அது வந்து என்னென்னா இப்போ தான் தெரியுது. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ஒய்எஸ்ஆர் ஆட்சியில் வந்து லட்டு கொடுக்கும்போது இன்னும் ருசியாக இருக்குதும்பாங்க. ஏன்னா அதுதான் இப்போ தான் ஏன் ருசி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து அந்த மாட்டுடைய கொழுப்பு, மீனுடைய ஆயில் அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நாயுடுவே சொல்கிறார். இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து கறி சாப்பிட்றோம், மீன் சாப்பிட்றோம். சில பேர் வந்து அந்த மாமிசம் எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு இது பெரிய அதிர்ச்சி. ஏன்னா யாருடைய உரிமையிலும் தலையிடக்கூடாது. ஒருவர் ஒரு பொருளை நம்பி சாப்பிட்றாருங்கும் போது அரசாங்கமே, அது தேவஸ்தானம் அப்படிங்கும்போது நம்பிக்கை, கடவுளுடைய பிரசாதம், இது வந்து பல இடத்துல விநியோகிக்கப்படுது. அப்படிங்கும் போது இந்த விஷயம் அதுவும் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிற நாயுடு சொல்கிறாருன்னா அதனுடைய வீரியம் புரியுது. திடீர்னு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஆய்வறிக்கை சொல்லுது, ஆமாங்க அதில் வந்து மாட்டு கொழுப்பும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுவோட கொழுப்பும் மீனோட ஆயிலும் கலந்துருக்காங்கன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இது இனிமேல் எப்படி டெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒரு டெஸ்ட்டு வந்திருக்கு. இதுதான் இப்போ பெரிய அதிர்ச்சி. ஏன்னா நாயுடு ஒய்எஸ்ஆர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அதெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, இந்த தேவஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு தனி போர்டு, பொருள்கள் தான் கவர்மெண்ட்டு, இதெல்லாம் உள்ள நுழைய முடியும். மற்றபடி இந்த குவாலிட்டி செக்கிங்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், அதெல்லாம் அதிகாரிகள் மட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையும் கூட. ஏன்னா தேவஸ்தானம் போர்டு, அதுக்கு ஒரு அதிகாரிகள், நிறைய விஷயம் இருக்குது. பல ஆயிரம் கோடி ரூபாய் புழங்கக்கூடிய இடம். இன்றைக்கி பெரிய காசு வந்து அதிகமாக புழங்கக்கூடிய இடமே கோயில் தான். அது குறிப்பாக திருப்பதி. எந்த இடத்துல ஒரு ஆன்மீகமும் பணமும் இருந்தாலே பிரச்சனை தான், எல்லா கோயிலையும் சொல்கிறோம். அதே மாதிரி இது ஒரு பிரச்சனை. இது திருப்பதியில் போய் பிரசாதம் வாங்கி கடந்த 5 ஆண்டுகளாக சாப்பிட்டவங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி, தெய்வ குத்தமாயிருச்சே, இவ்வளோ தூரம் நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு. இப்போ இந்த ஆய்வறிக்கை வெளியான உடனே இன்னும் சிக்கல். சரி, நாயுடு என்ன யோசிக்கிறாரு? குறிப்பாக நாயுடு தான் இந்த பிரச்சனையை கிளப்பினார். இப்போ ஷர்மிளாவும் பிரச்சனை கிளப்பிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒட்டுமொத்தமாக வந்து இந்த பிரசாதத்தில் இந்த மாதிரி கலந்தது மன்னிக்கவே முடியாத குற்றம், இது உடனே பண்ணி ஒரு நீதி விசாரணைக்கு போடுங்க, யார் தப்பு பண்ணாலும் உங்கள் மேலே தண்டனை பண்ணுங்க அப்படின்னு, இதுக்கு முன்னால் ஆண்ட அரசு மேலே தப்பு இருந்தால் நடவடிக்கை எடுங்கன்னு அவங்க ஒரு சொல்லிட்டாங்க. congress வந்து அந்த ஸ்டாண்டுக்கு வந்துருச்சு. bjp யும் சொல்லிடுச்சு, கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது தேவஸ்தானத்துலன்னு. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம், 500 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது திருப்பதியில் அப்படின்னு இப்போ bjp சொல்லுது. சரி, போன கவர்மெண்ட்டு ஒய்எஸ்ஆர் bjpக்கு எல்லா மசோதாவுக்கும் ஆதரவு தெரிவித்தார். இங்கே அறநிலைத்துறையில் வந்து கொள்ளடிக்கிறாங்க, அறநிலைத்துறை வந்து திமுக இருந்து பிடுங்கணும் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி கூட நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அப்போ ஒய்எஸ்ஆர் அவர் கிறிஸ்டின் அப்படிங்கும்போது, இப்போ ஸ்டாலினாவது இந்து, அவர் கிறிஸ்டின் இருக்கார். அப்போ கிறிஸ்டினுடைய ஆதரவு உங்களுக்கு வேணுங்கிறதுனால அப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. அங்கே அறநிலைத்துறை பற்றி நீங்கள் ஒன்றும் பேசவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பெருசாக பேசுனீங்க. இப்போ என்ன சொல்லி வராங்க bjp கடைசியாக? அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்ன சொல்ல வருவாங்கன்னு நமக்கு புரியும். இல்லைங்க, ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கிறிஸ்துவர், அதனால் அவர் வந்து இந்துக்களில் வந்து மனதை புண்படுத்திட்டார். மெதுவாக இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இது இப்போ நாயுடுக்கு அமைதியாக வேடிக்கை பார்ப்பார். ஏன்னா அவருக்கும் ஒரு லைட்டாக உள்ளுக்குள்ள, ஏன்னா அவர் தான் அந்த மேட்டரை கிளப்பி விடுறது. இனிமேல் bjp கிளப்பும். bjp கிளப்பலாமா வேணாமா ரெண்டு விதம். ஏன்னா ஒய்எஸ்ஆர்ட்ட எம்பிக்கள் இருக்காங்க. ஆனாலும் அதை எப்படி கழட்டணுங்கிறது நாயுடுக்கு தெரியும், bjpக்கும் தெரியும். இந்தியா கூட்டணியிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு இப்போ ஜெகன். ஒழுங்கா இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் ஆதரவு தெரிவிப்பாங்க, அதுவும் இல்லை. இன்னொன்று, ஜெகனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப சாதுரியமாக தான் அதில் விளையாடுவார். அவர் ஒரே மேட்டர் நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, அதான் சொல்லுவார். எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது தனியான தேவஸ்தான போர்டு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. கடைசியாக அதை சொல்கிறாரு இல்லையா பாருங்கள். இப்போ அவங்க அமைச்சர் ஒருத்தர், முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்ட்டார். இப்போ ஆய்வு கட்டுரை வந்துருச்சு. இப்போ என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தான் கேள்வி. தொடர்ந்து இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, ஏற்கனவே வந்து கோயில்களில் வந்து தவறுகள் நடந்தால் உடனே bjp வந்து அதனை வந்து கட்டுப்படுத்துவதற்கு பல நடவடிக்கை எடுக்கும். ஒரு 4 வருஷம் 5 வருஷமாக இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது bjpக்கு தெரியாமல் நடந்ததா? ஏன்னா தேவஸ்தான போர்டில் இருக்கவங்க bjpக்கு காவி, அதாவது ஆன்மீகமும் bjpயும் ரொம்ப இணைபிரியா நண்பர்கள். அதுவும் கடவுளே வேறு ஸ்ட்ரைட்டாக போனார். அதாவது modi அவர்களே உங்களுக்கு தெரியும், எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் அங்கே போய் திருப்பதி கோயிலெல்லாம் ஒரே ஒரு ரவுண்ட் அடித்தார். ஏன்னா அப்போ தான் மக்கள் கண்ணில் படும், ஒரு 10 ஓட்டாவது வாங்கலாமான்னு ஏகப்பட்ட வேலை பண்ணார். இங்கே குகையில் பண்ணார் மாதிரி அங்கே பண்ணார். அப்போ modi அவர்களுக்கே தெரியாமல் அந்த 5 வருஷம் நடத்துனாங்களா, இல்லை modiக்கு தெரிஞ்சு நடந்தால் தெரியாமல் நடந்ததா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் நடக்குமா? ஏன்னா உளவுத்துறை இருக்குது, அப்படியே தெரியாமல் நடந்துடும். இப்போ புதுசாக ஒரு ஆட்சி வந்தவுடனே உடனே கண்டுபிடிக்கிறாங்கும் போது சந்தேகம் வலுக்குது. இவ்வளோ நாள் இந்த பிரச்சனையை பற்றி பேசாதவங்கெல்லாம் இப்போ பேச ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. அதாவது நாயுடுவோட நோக்கம் ஜெகனை உள்ளே வைக்கிறது, அது ஒரு நோக்கம், அதான் முக்கியம். அதுக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதையும் தாண்டி அவருடைய கேரக்டரை காலி பண்ணணும். நாயுடுக்கு எதிராக யாரும் வந்து குரல் கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணுறது பாருங்க, இந்துக்களின் விரோதி, இந்து மத நம்பிக்கையில் உள்ள பல கோடி மக்களுடைய உணர்வை புண்படுத்தி விட்டார் அப்படின்னா bjpக்கு சூப்பரான கண்டென்ட் இது. ஏன்னா bjpக்கு இந்த கண்டென்ட் தான் bjpக்கு ஒர்க் அவுட் ஆகிற கண்டென்ட்.
ஆர்எஸ்எஸ்லேருந்து எல்லாம் வருவாங்க, ஆமாம் ஆமாம் அது ரொம்ப தப்பு உடனே. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு லட்டு தாக்குற மாதிரி இந்த இன்னொன்றுங்க, நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், bjp RSS யாருமே இதை பெருசாக பேசலை. ஏன்னா அவங்களுக்கே இதை ஏன்னா எல்லாம் அதாவது இவங்களுக்கு இந்த ஆர்எஸ்எஸ்க்கோ பிஜேபிக்கோ கொள்கைலாம் ஒன்றும் இல்லை. நாயுடுவால் நம்ம ஜெகனால் ஏதாவது ஆகுமா ஆகாதா, உடனே நம்ம பேசலாமா வேணாமா, அவ்வளவு யோசனைக்கு மத்தியில் தான். இதே தமிழ்நாட்டிலேயோ bjp ஆளாத தமிழ்நாட்டில் நடந்த கதை என்ன சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பிரசாரத்தில் பிரசாதம் அதில் வந்து இந்த மாதிரி வந்து கொழுப்பு கலந்துருச்சு, மிருக கொழுப்பு அப்படின்னா இந்நேரம் ரெண்டு ஆக்கிட மாட்டாங்க, எல்லாம் உருண்டு உருண்டு பரலுவாங்களே. ஏன் இப்போ அங்கே மட்டும் ஏன் உருளலை? ஆய்வறிக்கைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா? அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு ஒரு ரெண்டு எண்ணமாக இருக்குது. ஜெகனுடைய எம்பிக்கள் ஒரு 7-8 பேர் இருக்காங்க இன்னும், அதோட எம்பிக்கள் நம்ம இழக்கணுமா, தேவையில்லாமல் நாயுடுக்கு டேமேஜ் பண்ணுறாரு, அவருக்கு நம்ம வலையில் விழுந்துருவோமா, இவ்வளோ யோசிக்கிறாங்க. டக்குனு இப்போ congress ஸ்கோர் பண்ணிடுச்சே. காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை? அவங்க சொல்லிட்டாங்க, அதாவது ஜெகனாவது நாயுடு ஆகுது, விசாரணை கமிஷன் வச்சு டக்குன்னு முடிங்க அப்படின்ட்டாரு. ஏற்கனவே மழை வெள்ள சேதத்துக்கான ஃபண்டு இன்னும் நாயுடுகிட்ட வரல. அதே மாதிரி அந்த இது அமராவதி அதுக்கு ஃபண்டு கொடுக்குறேன்னாங்க, உலக வங்கி தான் கொடுக்குது, bjp கொடுக்கல, எதுக்கு bjp கவர்மெண்ட் கொடுக்கல, nda கொடுக்கல, அந்த பணமும் வரல. அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த களப்பணியாளர்கள், மக்கள் நலப்பணியாளர்கள் அங்கே இருக்கிற ஒரு போஸ்ட் இருக்குது, அதுக்கு யாருக்கும் 2 மாதமாக சம்பளம் கொடுக்கல. தொடர்ந்து 100 வருடங்கள் 100 நாட்கள் ஆயிடுச்சு. இன்னும் நாயுடு அந்த மகளிருக்கான பிரச்சனை அது நிறைய சொன்னார், எதுவுமே இது வரைக்கும் திட்டங்களை போடலை. அப்போ மேலே சென்ட்ரல்லேருந்து பணம் வரல, அதனால் பணத்தை வந்து பணம் இல்லாதனால எதுவும் பண்ண முடியல. அப்போ இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக ஜெகன் மேலே கை வைக்கிறாரு. அதுக்கு பிஜேபியும் உடந்த ஜெகனை ஏதோ ஒரு விஷயத்தில் வைக்கணும். இந்த மேட்ரு பெரிய மேட்ரு, இது கம்யூனல் மேட்ரு, பிஜேபிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி மேட்ரு. இப்போ நமக்கு என்னன்னா, தேவஸ்தானங்கிற மாதிரி பெரிய அமைப்பு, இதுக்கு இவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளோ பணம் புரளுது, எப்படி இதை கோட்டை விட்டாங்க? ஒன்று, அப்படி உண்மையாக இருக்க பட்சத்தில், ஏன்னா உண்மைன்னு தான் அறிக்கை வந்திருக்குது, இன்னும் 2-3 அறிக்கை போகும். இன்னும் குறிப்பாக சொன்னால் இதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா இப்போ நாயுடு வந்து ஒரு மேட்டரை கையில் எடுக்கிறாருன்னா இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை சொல்கிறாரு, கம்யூனல். ஏன்னா நாயுடு நம்ம ஜெகன் மாறி மாறி வந்தால் கூட இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை யாரும் பண்ணல. மத ரீதியாக ஒரு தாக்குதல் அப்படிங்கும்போது இது வந்து ஜெகனை வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய தாக்குதல், அவருடைய கேரக்டரை க்ளோஸ் பண்ணுற மாதிரி தாக்குதல். தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஏற்கனவே மேலேருந்து ஃபண்டு வரல, அந்த ஃபண்டு வரல பிரச்சனை, இதிலேருந்து திசை திருப்புவதற்காக நாயுடு ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காரு, bjp அதுக்கு உதவுது. எப்போ வேண்டுமானாலும் நம்ம ஜெகனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலை ஏற்கனவே தொடங்கியாச்சு. அந்த அரெஸ்ட் பண்ணும்போது வெகுஜன மக்கள்கிட்ட இவர் அதாவது மத நம்பிக்கையிலேயே குந்தகம் விளைவித்தார், இவர் ஒரு கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு பிஜேபிக்கு ஒரு காரணம். அது தெளிவாக பண்ணிட்டாங்க. நம்மை பொறுத்தவரை ஒரே விஷயம்தான், நீங்கள் 5 வருஷத்தில் வந்து நாயுடு வந்து ஏகப்பட்ட செல்வாக்காக இருக்கார், நிறைய எம்எல்ஏக்கள் வச்சுருக்காரு, எம்பி வச்சுருக்காருன்னா அடுத்த 5 வருஷமும் இப்படியே இருக்கும்லாம் போகாது, காலம் கண்டிப்பாக மாறும். தமிழ்நாட்டில் கூட பாருங்கள், ஜெயலலிதா பெரிய அளவுக்கு ஜெயிச்சாங்க, அடுத்து கலைஞர் வந்தார், கலைஞருக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க. அதனால் 5 வருஷம் இருக்குதுன்னு ஓவராக ஆடினால் பின்னால் நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு அதே பிறகு அதுவும் நாயுடு விளையாடுறது பார்த்து விளையாடணும். ஏன்னா நாயுடுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க பையன் நாரா லோகேஷ் அடுத்து வரப்போகிறாரு. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் ஜெகனுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, இல்லை மாற்று கருத்தே இல்லை. அவருக்கும் ஒரு இல்லாமலாம் இல்லை, அவரும் இங்கே அதிமுக திமுக மாதிரி தான். என்ன ஒன்று, ஜெகனை உள்ளே போட்டால் அவர் கட்சி முடங்கிரும். அது எப்படி அடுத்து அவர் எப்படி அரசியல் பண்ண போகிறாருன்னு தெரியல. 5 வருடங்கள் அவர் போராடி தான் ஆகணும். ஆனால் அவரை அப்படியே நீ முற்றாக வந்து ஆந்திர மக்கள் ஒதுக்கிடுவாங்கன்னு நம்ம நினைக்கல இப்போ இருக்க சூழ்நிலையில். காங்கிரஸும் நல்லா தான் வளர்ந்துட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.